கவுன்சிலர் எலெக்ஷன்ல கூட தேர்தல் நேரத்தில் பரப்புரை செய்யும் பொழுது அங்கே இருக்கின்ற இந்திரா நகர், வட இந்திய மக்கள் இருக்கக்கூடிய அந்த இந்திரா நகர் பகுதியிலே அத்துணை பேரும் இந்தியிலே நோட்டீஸ் அச்சடித்து அவர்கிட்ட கொடுத்து வாக்கு கேட்பது வாடிக்கை. இங்க இது ஏதோ ஒரு புதுசா ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்ச மாதிரி அந்த ஏதோ ஒரு அந்த அவங்க அவங்க வந்து பேசுறாங்க அல்லது அவர்கள் வந்து பைத்தியத்தை போல பைத்தியத்தை போல கத்தி கொண்டிருக்கிறார் என்பதற்கெல்லாம் நம்ம விடை சொல்ல முடியாது.
குறிப்பாக என்னை சொல்லி பைத்தியம் என்றார், பைத்தியம் போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றார். என் அன்பு மக்களை, உங்கள்கிட்ட தான் இந்த கருத்தை வைக்கிற. நான் தனிப்பட்டு சீதாலட்சுமியாக இருந்து என்னை சொல்லி இருந்தால் இந்த மயிருக்கு கூட மதிக்க மாட்டேன், போயிருவேன், கடந்து விடுவேன். ஆனால் இந்த மண்ணின் மக்களின் சிக்கலை, மண்ணுக்கான தேவையை சட்டமன்றத்தில் ஓங்கி குரல் கொடுப்பதற்காக அண்ணன் சீமான் அவர்களால் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்ட சீதாலட்சுமியை பார்த்து சொல்லிவிட்டார். இது ஒட்டுமொத்த மக்களை சொல்வதாகத்தான் நான் பார்க்கிறேன். மிஸ்டர் சந்திரகுமார், உங்களை பார்த்து கேட்கிற மக்கள் மன்றத்திலே நீங்களும் வர நானும் வாங்க. கேள்வி வச்சா உங்களால பதில் சொல்ல முடியுமா? வாங்க பார்த்துக்கலாம். நான் எங்க அண்ணன் சீமான போல நல்லவர் கிடையாது, இப்பவும் சொல்ற, அவர் ரொம்ப நல்லவர், துரோகிகளை கூட நேசிக்கிறார். இப்படியும் ஒரு மனிதன் நேசிக்க முடியுமான்னு நான் ஆச்சரியப்பட்டதுண்டு. நான் சந்திரகுமாரை பார்த்து கேட்கிறேன், இதுதான் வெங்கட்ராமன் ராமசாமியினுடைய தூக்கி பிடிக்கின்ற வளர்ப்பா? தூக்கி பிடிக்கிறீங்களா? இதுதான் உங்களோட வளர்ப்பா? இதான் பெண்ணியத்தை போற்றுகின்ற வளர்ப்பா? அமைச்சர், இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க? கேட்கிற பதில் சொல்லுங்க. என் அன்பு சொந்தங்களை, இதை நீங்க புரிஞ்சுக்கணும். என்னைய சீண்டிட்டாங்க, ஆனா நான் எப்படி பார்க்கிறேன் தெரியுமா? அவதூறாக நாம் தமிழரை தொட்டவர்கள் கெட்டாங்க. இதுதான் வந்து நடக்க போகுது, நீங்க பார்த்துட்டே இருங்க. சாலை வசதி இல்ல, சாக்கடை நம்பி வழியுது. மான தமிழ காளிங்கராய மேட்டாங்காட்டுக்காரனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்காக காளிங்கராயன் கால்வாயை வெட்டி மொடக்குறிச்சி மேற்கு கிழக்கு எல்லாம் நெல் விளையிற பூமியா மாத்தின அந்த காளிங்கராயன் வாய்க்கால கழிவுகளா மாத்தி நிறுத்தி இருக்காங்க. அது மட்டும் இல்ல, தடை செய்யப்பட்ட ஒன் நம்பர் லாட்டரிய திமுக வார்டு உறுப்பினர் கருங்கல் பாளையத்துல ஏழைகளுடைய வாழ்வாதாரத்தை சுரண்டறதுக்கு இந்த வேலையை போதையை பண்ணிட்டு இருக்காரு, இந்த வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, குப்பைகள் மலை போல குவிந்து கிடக்குது. பெயரோ பெரியார் பல்நோக்கு மருத்துவமனை, ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் கூட இல்ல, மானம் கெட்டவங்களா. அது மட்டும் இல்ல, தாலி எங்க இயங்கல, என் தங்கச்சி கர்ப்பிணி பெண்ணு நாலு தடவை ஏறி இறங்க சொல்றீங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு கேட்கறதுக்கு துப்பு இருக்கா? சந்து பொந்தெல்லாம் போய் பார்த்தேங்கிறீங்க, சந்து பொந்தில் எத்தனை சிக்கல் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அது மட்டும் இல்ல, தம்பி சொன்ன மாதிரி மஞ்சள் விளைவிக்கிறத நின்று போச்சு, பருத்தி விளைவிக்கிறது நின்று போச்சு. மஞ்சள் மாநகர புற்றுநோய் மாநகரம் மட்டுமல்ல, மருத்துவமனை மாநகரமா இருக்கிறது. மருத்துவமனைகள் அதிகமாகி கொண்டே போகிறது. ஆனால் மக்களினுடைய நோய்கள் தீர்க்கப்படல. இன்றைக்கு நெசவு தொழில் அழிஞ்சு போச்சு. அந்த அருணாச்சலம் தறிங்கிற பாரம்பரியத்தை இழந்தவங்க நிக்கிறாங்க. இன்னைக்கு விசைத்தறிகள் வந்துருச்சு, மின் கட்டணம் தலைக்கு மேல உயர்ந்துருச்சு, வரி எல்லாத்துக்கும் போட்டுட்டீங்க. இப்படி அனைத்து சிக்கல்களும் இந்த மண்ணில் இருக்கும்போது நீங்க என்னத்தை இது வரைக்கும் புடுங்கிட்டு இருந்தீங்க?
எல்லாத்துக்கும் மாற்றம் செய்ய போறேன். ஒரு வருஷத்துல உங்களால செய்ய முடியுமான்னு கேக்குறீங்க. ஒரு ஆண்டிற்குள்ள அத்தனை இந்த திட்டங்களையும் செயல்படுத்தி காட்டுவதற்கான திட்டத்தோடு, செயல் திட்டத்தோடு இருக்க எங்க அண்ணன் அதுக்கான வழிமுறை தான் சொல்லிக்காரு. ஒண்ணு இல்ல ஒண்ணே ஒண்ணு, இந்த குப்பைகள் குவிஞ்சு கிடக்குது பாத்தீங்களா? திடக்கழிவு மேலாண்மை பற்றி சந்திரகுமார் உங்களுக்கு தெரியுமா? அப்துல் கலாம் ஐயா ஒரு செயல் திட்டம் சொன்னாரு, அதை செயல்படுத்தி கொண்டுட்டு இருக்காரு அரசு அங்கீகாரத்தோட மாணிக்கம் அண்ணாங்கிறவர் கோயம்புத்தூர்ல. அவருடைய இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ள அந்த மக்கும் குப்பை மக்காத குப்பைகளை பிரிச்சு அதை வந்து நம்ம கார்பன் துகள்கள் விமான ஓடுதளங்கள் செய்யக்கூடிய அதுவா மாற்றுவதற்கான ஆரோக்கியமான செயல் திட்டங்கள் எங்கள்கிட்ட இருக்கு. நாங்க செய்து காட்ட போறோம். இன்னொன்னு சொல்ற, மக்கள் விழிப்படைந்து விட்டார்கள் எங்க அண்ணன் சீமான் அவர்கள் பேச்சால. இதோ இந்த வீரப்பன் சத்திரத்துல அரசு பள்ளிக்கூடம் இருக்கு. அந்த பள்ளிக்கூடத்துல குறிப்பா பெண் குழந்தைகளுக்கு ஒரு கழிப்பறை இல்லை, பள்ளிக்கூடத்துல ஆசிரியர்களும் இல்லை, அது வேற விஷயம். இடைநிலை ஆசிரியர்கள் போராடி மன்றாடி கொண்டுட்டு இருக்காங்க. தகுதி தேர்வு, நுழைவு தேர்வு, இன்னும் எல்லா தேர்வு எழுதி கூட போடுறேன்னு சொன்ன ஸ்டாலின் அவர்களே, நீங்க எத்தனை பேர்த்துக்கு இடைநிலை ஆசிரியர்களுக்கு போட்டிருக்கீங்க? இல்ல, அவர்கள் ஓய்வு பெறுகின்ற வயது ஆயிடுச்சு. இதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து கேட்கறதுக்கு துப்பு இல்ல. இதை தாண்டி அந்த பள்ளிக்கூடத்துக்கு ஓட்டு கே அந்த பள்ளிக்கூடத்து பக்கத்துல ஓட்டு கேட்க வீரப்பஞ்சத்திரம் இதே பகுதி தான் வரும் பொழுது அங்க ஒருத்தர் கேட்கிறாரு, மக்கள் ஒருத்தர், இந்த பள்ளிக்கூடத்துல குறிப்பா பெண் குழந்தைகளுக்கு கழிவறைகள் கூட இல்ல. பாத்தீங்களா? இதுதான் மாற்றம். வருங்கால சட்டமன்ற உறுப்பினர்கள், நாம் தமிழர் கட்சியுடைய அமைச்சர்கள் இதோ கை காட்டுறாங்க. இதுதான் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் செய்த மாற்றம். இதை உங்களால மாற்ற முடியுமா? திமுக ஸ்டாலின் அவர்களை பார்த்து இப்படி ஒருத்தர் பதில் சொல்லிடுவாங்களா? இதுதான் மாற்றம். குழந்தைகளை இந்த தளத்தை அமைக்க வைக்கிறோம் என்று வாருங்கள். இந்த வீரப்பன் சத்திரத்துல வரும்போது மக்கள் கேள்வி கேட்கிறாங்க, பெண் குழந்தைகள் சிறுநீர் கழிக்க வெளியில போறாங்க, உங்களால ஒரு கழிவறை கூட கட்டித்தர முடியல, ஓட்டு கேட்க மட்டும் வந்துட்டீங்கன்னு. அதுக்கு கூட அமைச்சர் தான் இருக்காரு. அப்ப என்ன சொல்றாங்க, வந்த பிறகு கட்டி தரோம், வந்து என்ன பண்ணீங்கன்னு கேட்கிறாங்க. இதுதான் மக்களினுடைய அரசியல். அன்பு சொந்தங்களே, மக்கள் கிட்ட நான் ஒன்னே ஒண்ணு சொன்னேன். என்ன சொன்னேன் தெரியுங்களா? இந்த ஈரோடு கிழக்கிலே நாம் தமிழர் கட்சியை வெல்ல வைத்தால் தமிழ்நாடு முழுக்க வேலை நடக்கும். ஏன்னா முன்னுதாரணமான தொகுதியாக இந்த தொகுதியை மாற்றி காட்டுவோம். பயந்துட்டு வேலை செய்வாங்க திமுக. அதுக்கு ஒரு உதாரணம் மட்டும் சொல்லிடுறேன். அன்னை சத்யா நகர்ல கோவிந்தனான்னு ஒரு அண்ணா, நான் வாக்கு கேட்க போகும் பொழுது ஒரு கோரிக்கை வச்சாரு. என்ன கோரிக்கைனா, பாருங்க, ஒரு ஒரு வேலை செய்யறதுக்காக எங்களோட வீட்டை இடிச்சிட்டு போனாங்க, நானும் விட்டுட்டேன், கட்டித்தரேன்னு உறுதி கொடுத்தாங்க. ஆனா இப்ப வந்து கட்டி தரல, நீங்க இதுக்கு எப்படியாவது கொஞ்சம் கவனத்தில் எடுக்கணும். நான் உறுதி சொன்னேன், நான் வெற்றி பெற்றாலும் தோற்றாலும் உறுதியாக உங்களுக்கு அந்த வேலையை செய்து தருவேன், என்னுடைய தனிப்பட்ட வாழ்வாதாரத்திலே செய்ய முடியும் உறுதி கொடுத்தேன். அண்ணா ரெண்டே நாள்ல ஐம்பதாயிரத்து கொடுத்து, எங்க அந்த பிள்ளைகிட்ட எதுக்குங்க பேட்டி கொடுக்குறீங்க, எங்கள்கிட்ட சொன்னா செய்ய மாட்டோமான்னு காசை கொடுத்து இன்னைக்கு காரை ஓட்டாங்க. இன்னைக்கு நான் பரப்புரைக்கு போறேன், வேலை நடந்துருச்சு. இதுதான் மாற்றம். அதிகாரம் இல்லாத எளிய பிள்ளைகளுடைய கருத்துக்களுக்கு இவ்வளவு அச்சப்படுறீங்களே, அதை தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அண்ணன் சீமான் அவர்களை கண்டு இவர்களுக்கு பயம். தம்பிகள் சொன்னது போல ஒரு வாக்கு போன தேர்தலை விட அதிகம் வாங்கி விட்டால் கூட இவர்கள் தோற்று விட்டார்கள், தூக்குல தான் தொங்கணும். இதை விட வேற என்ன வேணும்? என் அன்பு சொந்தங்களே, உங்கள்கிட்ட கேட்கறது இதுதான். எத்தனையோ வசதிகள் செய்யப்படாமல் இந்த மண்ணில் தான் உங்கள்கிட்ட வந்து வேதனையோடு நான் வாக்கு கேட்கிறேன் பதிவு பண்ணேன். ஒரே ஒரு வாய்ப்பு. அறுபது ஆண்டுகளாக நீங்கள் ஒரு நல்ல அரசியலை அடையாளம் காண தவறிவிட்டீர்கள். ஆனால் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று தத்துவத்தை ஏந்தி நிற்கின்ற அண்ணன் சீமான் அவர்களால் கட்டப்பட்ட நாம் தமிழர் அரசியலை இந்த களத்திலே நீங்கள் வருகின்ற இருபத்தாறிற்கான ஒரு தூய அரசியல், அறம் சார்ந்த உயிர்மை நேய அரசியல் அமைவதற்கு தொடக்கமாக இந்த ஈரோட்டு மண்ணிலே நாம் தமிழரை வெல்ல வையுங்கள். இது ஒரே வாய்ப்பு, கடைசி வாய்ப்பு. இனி இதுக்கப்புறம் இடைத்தேர்தல் வராது. ஏன்னா நீங்க வெல்ல வச்சிருவீங்க, இந்த மாற்றம் பிறந்து விடும் என்ற நம்பிக்கையோடு நான் சொல்றேன். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி என்ன சொன்னது போலதான், நான் எவங்கிட்ட இதுவரை கெஞ்சி நின்னதே இல்லைங்க. உண்மையிலுமே சொல்றேன், சத்தியமா சொல்றேன். கெஞ்சுவதில்லை பிறர்வாள் எவர் செய் கேட்டினுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை, தமிழர் தோள் எழுந்தால் எஞ்சுவதில்லை எவரும் எதிர் நின்றேங்கிற பாவலரேறு வரிகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்க தொடங்கிவிட்டேன். நான் சொல்லுகின்ற சொல் செயலாக்கம் பெற வேண்டும் என்றால் அதற்கு அதிகாரம் வேண்டும். அதிகாரம் வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. என் மக்களுக்கு நான் செயல்படுத்தி காட்டணும். இப்படியும் ஒரு அரசியல், நாம் தமிழர் அரசியல் இருக்குமா என்பதற்காக ஒரே ஒரு வாய்ப்பாக ஒளி வாங்கி மக்களின் வழியை தாங்கி சட்டமன்றத்தில் ஒலிக்க இருக்கின்ற ஒளி வாங்கிக்கு ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுத்து நீங்கள் வெல்ல வைக்கணும். நன்றி. நாம் தமிழர்.